அது அது ஆ மாடிக்கு அங்க காகு தீரு அங்க கேக்கு
காவியா, என்னம்மா செய்கிறீங்க? ஆ ஆ சரி, உட்காந்து என்ன செய்கிறீங்க? கேக் செய்கிறீங்களா? செய்யுங்க. ஐ, சூப்பராக செய்கிறீங்களே. ஐ ஐ காவியா, என்னது?
அக்கிம்
ஐஸ்கிரீமா?
மண்
செய்யுங்க. மண்ணள்ளி
அம்மா
மண்ணில் விளாடுறீங்களா?
மங்கி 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 அக்கி புக்கா.
வைங்க. இது என்னதுமா?
ஐயோ
இது என்னது
பண்டி
காவியா? ஐ, சூப்பராக செஞ்சிருக்கியே. கேக்கா?
கேக்கு
யாருக்குமா செய்கிறீங்க?
காய்
யாருக்கு?
காயா
காவியாக்கா? இப்படிதான் மண்ணை எடுத்து செய்கிறீங்களா? இன்னும் செஞ்சு முடிக்கலையா?
உக்கு
இருக்கணும்.
அத்திமா காக்கா
காவியா, இது யாருக்குமா?
காகா பாரு.
ஆ காவியா, இந்த ஐஸ்கிரீம் யாருக்குமா? ஏ, இருக்கட்டும். அழகா செஞ்சிருக்கியே காவியா.
அம்மா
யாரு சாப்பிட போறா கேக்கு? ஆ, யாருக்குமா கேக் செஞ்சீங்க? சூப்பரு.
நானே
இன்னொன்று செய், செய்யுங்க.
அம்மா.